ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இந்த பாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டிராக்டருக்கு, இது வந்து மஹிந்திரா டிராக்டர் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டிராக்டருக்கு, எல்லா டிராக்டருக்கும் ஃபிட் பண்ணலாம். இது வந்து ம ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வண்டிக்காக நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கிட்டு ஃபுல்லாக டோட்டலாக ஓல்டு வண்டிக்கு. நிறைய பேர் பவர் ஸ்டேரிங் இல்லாததுனாலே பழைய வண்டிங்களை சேல் பண்ணுறாங்க. ஆனால் பவர் ஸ்டேரிங் கிட்டு வந்து இப்போ வந்து அவங்களே மகேந்திரா கம்பெனிலேருந்தே கொடுக்குறாங்க. அது வந்து ஜாஸ்தி கிடைக்கிறதில்ல. நம்ம ஆர்டர் பண்ணால் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி அதிகபட்சம் கேட்குறாங்க டைமிங்கு. நான் வந்து இது ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கிற பேர் பார்ட்ஸு இது எல்லாமே எடுத்து பாக்ஸ் வெளியே வச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இது போல் யாருக்குன்னா வேணும் அப்படின்னா, இப்போ வந்து நான் அப்போவே இது வா இது இந்த வீடியோ எடுத்து கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்து பக்கம் ஆகும். அதுக்கப்புறம் நான் ஆர்டர் போட்டிருந்தேன் ஒன்று. பாரு, இந்த வண்டிக்கு தான் அதை வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். இது ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னே எடுத்த வீடியோ வந்து இது மாதிரி உடனே கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பவர் ஸ்டேரிங் கிட்ட எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அப்போ வந்து உடனே கேட்டதுனால கிடைக்கல. இப்போ வந்து ஒரு செட்டு வாங்கி வச்சிருக்கேன்.
இடத்துல பாருங்கள், பழைய பம்பை எடுத்துகிட்டு புது பம்பு ஃபிட் பண்ணியிருக்கேன். பழைய பம்பு சிங்கிள் பம்பாக வந்துருந்துச்சு, இது வந்து டபுள் பம்பாக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு லைன் வந்து பவர் ஸ்டேரிங்க்கும் ஒரு லைன் வந்து நம்ம வேறு என்ன யூஸுக்கு வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பம்பாக, ஒரு இன்னு இதுலேருந்து வர்றது ஒன்று, இது அவுட்ரு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து நம்ம இதுலேருந்து பம்பை எடுத்து ஒன்று பவர் ஸ்டேரிங்க்கும் இன்னொன்று வந்து நம்ம ஹைட்ராலிக் தூக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
நார்மலாக வச்சு ஓட்டுறவங்களுக்கும் ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோர் கிளிப்டாக மா சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் டிராக்டரை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு யூஸ் ஆகும். இது வந்து பவர் ஸ்டேரிங்கு, அந்த ஸ்டேரிங் பாக்ஸை எடுத்துகிட்டு அந்த இடத்துல இந்த எல்லா கிட்டுமே வந்துடும். நீங்கள் இதுலேருந்து ஒரு பீஸ் கூட நீங்கள் தனியாக வாங்க தேவையில்ல. கிட்டத்தட்ட அறுபது பேர் பார்ட்ஸுக்கு மேலே வருது அதில். இது வந்து அந்த பவர் ஸ்டேரிங்கை எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கு. வேணுன்றது சொல்லுங்கள், ரெடியாக இருக்குது, வாங்கிக்கலாம்.